தற்பொழுது நாம் இஸ்ரேல் ஈரானுடைய இந்த யுத்த செய்திகளை பார்ப்போம். டெல் அவிவ் மீது ஏவுகணை தாக்குதல்களை ஈரான் நடத்தி கொண்டிருக்கிறது. தற்பொழுது டெல் அவிவ் முழுவதும் புகை மண்டலமாக காட்சி தருகிறது. அங்கே மக்கள் ஓடி ஓடி பங்கருக்குள் ஒளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தம் தற்பொழுது பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இதை இப்ப இஸ்ரேலுக்கு பாதகமாக இந்த யுத்தம் அமைந்துவிட்டால் உடனடியாகவே அமெரிக்கா தலையிட்டு யுத்தத்தை நிறுத்துங்கள், யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று அறைகூவல் விடும். ஆனால் ஈரான் தற்பொழுது முடிவெடுத்து விட்டது, திருப்பி தாக்குவோம் என்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது. ஈரானிடமிருந்து வரும் அச்சுறுத்தல் இஸ்ரேலின் அடிப்படையான ஒரு விஷயமாகும். தற்பொழுது டெல் அவிவில் ஒரு தங்குமிடத்தில் இருக்கின்ற இஸ்ரேலிய அரசியல் விமர்சகர் ஓரி கோல்பாக் தெரிவிக்கும் பொழுது, அல் ஜசீராவிடம் கூறும் பொழுது, இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ஏவப்பட்டிருந்தாலும் இஸ்ரேலிய பொதுமக்கள் மீதான தாக்கம் குறைவு. இஸ்ரேல் ஈரானுக்கு ஏவுகணை தாக்குதல்களை அல்லது விமான தாக்குதல்களை நடத்தும் பொழுது அங்கு தாக்கம் கூட என்று தற்பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். பாருங்க, எவ்வளவு தூரம் அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இப்ப ஈரான் மக்கள் அதிகமாக தாக்கப்பட்டு செத்தால் பரவாயில்லை, இஸ்ரேல் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையில் தான் யூதர்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நியாயமானது என்றும், ஈரானிடமிருந்து வரும் அச்சுறுத்தல் இஸ்ரேலின் அடிப்படையான ஒரு விஷயம் என்றும் இஸ்ரேலிய சமூகத்துக்குள் ஒரு கருத்து இருப்பதாக ஓரி கோல்பாக் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் அர்த்தமற்றது என்றும், காசாவில் என்ன நடக்கிறது என்பதிலிருந்து உலகை திசை திருப்ப இது பயன்படுத்தப்படுகிறது என்றும் கோல்பாக் இப்பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு நிமிடத்திற்கு முன்பு வந்த செய்தி. சரி, 3 நிமிடங்களுக்கு முன்பு வந்த செய்தி ஒன்றை நாம் பார்ப்போம். இந்த யுத்தம் தற்பொழுது வளர்ந்து வருகிறது. ஈரானில் 200க்கும் மேற்பட்ட இலக்குகள் தாக்கப்பட்டன. இஸ்ரேலிய ராணுவம் இஸ்லாமிய குடியரசு இராணுவத்தின் மீது வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை ஈரான் முழுவதிலும் 200க்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கி அளித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றோம் என்று ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃப் டெஃப்ரின் பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். 4 நிமிடங்களுக்கு முன்பு வந்த ஒரு செய்தியை பார்ப்போம். டெல் அவிவில் நடந்த தாக்குதல்களில் ஈரானிய ராணுவம் ஓரளவுக்கு மீண்டும் ஒருங்கிணைக்க கூடியதாக இருக்கிறது என்பதை காட்டுகின்றன என்று ராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப ஈரானிய ராணுவம் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தக்கூடியதாக இருக்கிறது. டெல் அவிவில் ஈரானின் பதிலடி தாக்குதல்கள் தற்பொழுது உக்கிரமடைந்துள்ளன. பல உயர் தளபதிகளை ஈரான் இழந்ததை தொடர்ந்து ஈரானின் ராணுவம் விரைவாக மீண்டும் ஒருங்கிணைக்க முடிந்தது என்பதை நிரூபிக்கிறது என்று ராணுவ ஆய்வாளர் எலிசா மெக்னியர் கூறுகிறார்.
சரமாரியான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈரானிடமிருந்து சரமாரியான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றை இடைமறிப்பதை மிகவும் கடினமாக இருக்கிறது. பல டெல் அவிவ் நகரத்தில் விழுந்து வெடித்திருக்கிறது. அவர்கள் சொல்கின்றார்கள் 15 பேர் காயமடைந்துள்ளார்கள் என்று. ஆனால் பலர் இறந்திருக்கக்கூடும். டெல் அவிவ் நகரமே தற்பொழுது கலைபரமாக காட்சியளிக்கிறது. இஸ்ரேலில் மிக பெரும் பதட்டம் நிலவி கொண்டிருக்கிறது. ஒரே தரத்தில் பல ஏவுகணைகளை அனுப்புவதன் மூலம் ஈரான் இந்த விஷயத்தை டெல் அவிவுக்கு உணர்த்துகிறது, பெஞ்சமின் நெதன்யாகுக்கு உணர்த்துகிறது. அதாவது எங்களுடைய இராணுவ ஜெனரல்களை கொன்றாலும் கூட நாங்கள் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல்களை நடத்துவோம் என்று டெல் அவிவுக்கு தெஹ்ரான் குறிப்பிட்டிருக்கிறது. ஈரானிடம் போதுமான ஏவுகணைகள் இருக்கின்றன. மேலும் இஸ்ரேலியர்கள் அனைத்து ஏவுகணைகளையும் கிடங்குகளையும் அங்க உள்ள ஸ்டோர்களை அழிக்க தவறிவிட்டார்கள் என்று ஒரு அரசியல் விமர்சகர் குறிப்பிடுகின்றார். இப்ப எல்லாவற்றையும் ஈரான் காட்டிக் கொண்டிருக்கு. அதான் ஏற்கனவே ஈரான் காட்டியது என்னென்ன விஷயங்கள் எங்களிடம் இருக்கின்றன என்று அண்டர் கிரவுண்டையும் காட்டியது. ஆனால் அதுல இருக்குதோ இல்லையோ என்பது மிகப்பெரிய பிரச்சனை. ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை இன்று ஜெருசலேமில் காணப்படுகிறது. ராய்ட்டர் செய்தி இதனை வெளியிட்டிருக்கிறது. ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை ஜெருசலேமில் வந்து விழுந்திருக்கிறது. 6 நிமிடங்களுக்கு முன்பு இந்த செய்தி பதிவாகியிருக்கிறது. நெதன்யாகு சொல்கின்றார், இன்னும் பல வழிகள் இருக்கின்றன. ஈரானிய மக்களுக்கு அவர் உரையாற்றுகின்றார். அடே, உன்னுடைய மக்களுக்கு நீ உரையாற்றி, நீயே உலகத்துக்கு போய் புத்தி சொல்ல வருகின்றாய். இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு சொல்கின்றார், ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று அவர் பெயரிட்ட ஈரான் மீதான தாக்குதல்களின் நோக்கம் இஸ்லாமிய ஆட்சியின் அணுசக்தி மற்றும் பலஸ்டிக் ஏவுகணை அச்சுறுத்தலை முறியடிப்பதாக மட்டும்தான், மக்களை கொல்வதற்காக அல்ல நான் தாக்குவது என்று நெதன்யாகு சொல்கின்றார். இப்படித்தானே சொல்வார்கள், இல்ல உங்களை கொல்வதற்காக நான் ஏவுகணைகளை அனுப்புகிறேன் என்றா ஒரு பிரதமர் சொல்வார். கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய படைகள் உயர் இராணுவ தளபதிகள், மூத்த அணு விஞ்ஞானிகள், இஸ்லாமிய ஆட்சியின் மிக முக்கியமான பாலிஸ்டிக் ஏவுகணை தளங்கள், ஆயுத களஞ்சியங்களை அழித்து விட்டன என்று அவர் சொல்கின்றார். பார்ப்போம், தொடர்ச்சியாக இன்னும் பல தாக்குதல்கள் நடக்க இருக்கின்றன. ஆட்சியிலிருந்து அவர்களை அகற்றும் வரை தாக்குதல் நடக்கும் என்றுதான் தான் நினைக்கின்றேன். தனக்கு என்ன முடிவு என்று தெரியவில்லை என்று அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். 10 நிமிடங்களுக்கு முன்பு வந்த செய்தி ஒன்று, ஐக்கிய நாடுகள் சபை கூட்டம் தற்பொழுது நடந்து வருகிறது. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் குறித்த அவசர பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் தலைமையகத்தில் நடைபெறுகிறது. என்னண்டா, இப்ப INDIA சொன்ன மாதிரி தான் பாகிஸ்தானு கூட நாங்க தாக்குறோம், நீங்கள் திருப்பி தாக்கக்கூடாது என்று சொன்ன மாதிரி தான் இது. என்ன இஸ்ரேல் சொல்லுகிறது, நாங்க உங்களை தாக்குறோம், நீங்க எங்களுக்கு தாக்கக்கூடாது, நீங்க எங்களை தாக்கி எங்களை அழிக்க முற்பட்டால் நாங்கள் வந்து அதனை நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்று தான் இந்த விஷயம் தற்பொழுது விளங்குகிறது.
இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு எதிராக பதிலடி என்று அழைக்கப்படும் ஒரு தாக்குதலை ஈரான் தொடங்கி இருக்கிறது. அதாவது நீங்கள் எங்களை தாக்கினால் நாங்கள் உங்களை திருப்பி தாக்குவோம் என்று ஈரான் அரசு செய்தி நிறுவனமான IRNA தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய நகரத்தை சுற்றி பிளம்புகள், நெருப்பு பிளம்புகள் காணப்படுகின்றன. வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. காற்றிலே புகை மூட்டங்கள் எழுவதை டெல் அவிவில் இருந்து நேரடி காட்சிகள் காட்டுகின்றன. அவசர சேவைகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய செய்தித்தாள் ஹரட்ஸ் ஓரளவு செய்திகளை வெளியிடக்கூடியதாக இருக்கிறது. மத்திய இஸ்ரேலில் 15 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதில் ஒருவர் அதிகமான காயங்களுடன் இருப்பதாகவும் ஹரட்ஸ் சொல்கிறது. ஆனால் உண்மையில எத்தனை பேர் இறந்தார்கள் என்பது வெளியில வராது. ஏனெனில் இஸ்ரேல் அப்படியே அமுக்கிவிடும். ஏன்னா இறந்த இராணுவத்தினருடைய உடல்களையே கண்ணீர் மல்க புதைக்க விடாத இஸ்ரேல் வந்து இந்த செய்திகளை வெளியில் விட மாட்டாது. ஏனெனில் அது வெளி உலகத்திற்கும் ஈரானுக்கும் முக்கியமான ஒரு புஷ்டியாக அமைந்துவிடும், உந்து சக்தியாக அமைந்துவிடும் என்பதற்காக வெளியில் விடாது. ஈரானிய படைகள் பல டசன் கணக்கான இலக்குகள், இராணுவ மையங்கள் மற்றும் விமான தளங்களுக்கு எதிராக துல்லியமான பதிலடியை மேற்கொண்டன என்று ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை தெரிவிக்கிறது. இஸ்ரேல் ஒரு போரை ஆரம்பித்து விட்டது, கடுமையான விளைவுகள் இல்லாமல் நாங்கள் இதனை முடிக்க மாட்டோம் என்று, இதை முடிக்க அனுமதிக்க கூடாது என்றும் அயத்துல்லா அலி கமேனி ஒரு அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றார். ஈரான் தற்பொழுது சொல்கிறது 2 இஸ்ரேலிய ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக IRNA செய்தி தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான தகவல்கள் தொடர்ச்சியாக வந்தவுடன் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஈரானுடைய தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, இஸ்ரேலும் ஈரானை தொடர்ந்து தாக்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் இரவிரவாக தாக்கிக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஜெருசலேமில் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக 45 நிமிடங்களுக்கு முன்பு ஒரு செய்தி வந்திருக்கிறது. ராய்டர்ஸ் செய்தி சேவை தெரிவித்திருக்கிறது. ஜெருசலேமில் பல வெடிச்சத்தங்கள் கேட்டதாக செய்தி தெரிவிக்கின்றது. அதோடு ட்ரம்ப் தற்பொழுது வெள்ளை மாளிகையில் அறையில் நிபுணர்களுடன் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். வாஷிங்டன் டிசியிலிருந்து இந்த அறிக்கை வந்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியின் தொடர்ச்சியான செயல்பாடுகளுக்கு பின்பு அவருடைய செய்தி தளமான, அவருடைய சோசியல் தளமான ட்ருத் சோசியல் மட்டுமல்லாமல் அமெரிக்க பத்திரிகையாளர்களுக்கு பல்வேறு நேர்காணல்களையும் வழங்கி வருகின்றார். ஆனால் தற்பொழுது 2 மணி நேரமா அமைதியா இருக்கிறார். இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேலை தாக்க தொடங்கி விட்டது என்பதுதான் இப்பொழுது அவர்களுக்கான பிரச்சனை. அப்பொழுதுதான் குத்துதோ கூட இதோ ஒன்று வெளியில் வரக்கூடியதாக இருப்பார்கள். அமெரிக்கா ஏற்கனவே குறிப்பிட்டது. இப்ப ஈரான்ல வந்து ட்ரம்ப் சொன்னவர் ஈரானுக்கு வந்து தாக்குதல் நடத்தாத, உனக்கு நிறைய பிரச்சனை வரும் என்று பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு குறிப்பிட்டார். ஆனால் அவர் அதை கேட்காம இப்ப இஸ்ரேல் வந்து யாருடைய சொல்லையும் கேட்பது இல்லை தானே. அதுக்கு பிறகு அமெரிக்கா எப்படியோ அமெரிக்காவை இந்த யுத்தத்துக்குள் இழுத்து விட வேண்டும் என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயமாக பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு இருக்கிறது. என்ன நடந்தாலும் அமெரிக்காவை இழுத்து விட்டு தான் ஒதுங்கி நிற்கிறது. இப்ப அமெரிக்கா இஸ்ரேலை வைத்துக் கொண்டு தாக்குதல் நடத்துகிறது, இஸ்ரேல் அமெரிக்காவை இழுத்துவிட்டு தாக்குதல் நடத்த பார்க்கிறது. அது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி இப்பொழுது சொல்றார் என்ன, அணு சக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த சில உடன்படிக்கைக்கு ஈரான் வழங்க வேண்டும். 60 நாள் நான் கொடுத்தேன், ஆனால் அவர்கள் வரவில்லை, அதனால் தான் இந்த தாக்குதலை இஸ்ரேல் செய்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். இப்ப மகன் அடிக்கிறார், தந்தை வந்து சாட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பது போல இருக்கிறது பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான இந்த பிரச்சனை. அவர் சொல்ற என்னன்னா, இப்ப ஈரான் சொல்லுது சிவில் நோக்கங்களுக்காக அணுசக்தி திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம், இதுதான் முக்கியமான விஷயம். ஆனா அணுசக்தி யாருக்குமே இருக்கக்கூடாது சொல்வதற்கான வல்லமையை உங்களுக்கு யார் கொடுத்தது என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு பிரச்சனை. ஈரானிலே இஸ்ரேலிய விமானி 2 பேரை பிடித்ததாக ஈரான் செய்தி சேவை செய்தி வெளியிட்டிருக்கிறது. அது இப்பொழுது வெளியில் வந்துவிடும், இன்றையோ நாளைக்கு வெளியில் வந்துவிடும். பிடித்தால் அவர்கள் போட்டோ எடுத்து காட்டுவார்கள். ஆனால் தற்பொழுது ஈரானில் இஸ்ரேலிய விமானி பிடிபட்டதை இஸ்ரேல் மறுக்கிறது. இஸ்ரேல் எப்பொழுதுதான் ஒத்துக்கொண்டது. இஸ்ரேலிய இராணுவத்தின் அரபு செய்தி தொடர்பாளர் அவிச்சே அத்ரே ஈரான் இஸ்ரேலிய ஜெட் விமானத்தை சுட்டு வீழ்த்தி அதன் விமானியை கைப்பற்றியதாக கூறப்படும் செய்திகளை மறுக்கிறார். ஈரானிய ஊடகங்கள் பொய் சொல்லுகின்றன என்று அத்ரே ஒரு சமூக ஊடக பதிவிலே சொல்லி இருக்கின்றார். அது வெளியில வந்துவிடும். டெல் அவிவில் ஏற்பட்ட தாக்குதலின் இடத்திலிருந்து தற்பொழுது காட்சிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. மத்திய டெல் அவிவில் ஒரு நவீன அடுக்குமாடி குடியிருப்பு தாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சம்பவ இடத்திலிருந்து நேரடி காட்சிகளின்படி சில அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு தீ இன்னும் விளாசி எரிந்து வருவதாக தெரிகிறது. கட்டிடத்திலிருந்து புகை வெளியேறுவதாகவும் தெரிகிறது. அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதிக்கு அடுத்துள்ள மற்றொரு குடியிருப்பு கட்டிடமும் சேதத்தை சந்தித்ததாக தெரிகிறது. என்னன்னா அங்கிருந்து செய்தி வராது, வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அல் ஜசீரா படம் பிடித்திருக்கிறது, அங்குள்ள சேதங்களை படம் பிடித்திருக்கிறது. ஆனால் அங்குள்ள செய்திகளில் ஒன்று ரெண்டு செய்திகள் வருகின்றன. குடியிருப்பு கட்டிடம் குறிப்பிடத்தக்க சேதத்தை சந்தித்ததாக தெரிய வருகிறது என்று அந்த செய்தி வருகிறது. மத்திய நகரமான இஸ்பஹானில் பாரிய வெடிப்பு ஏற்பட்டதாக ஈரானிய ஊடகங்கள் தற்பொழுது தெரிவிக்கின்றன. மத்திய ஈரானின் ஒரு முக்கிய நகரமான இஸ்பஹானில் பல அணுசக்தி நிலையங்கள் அமைந்துள்ள ஒரு மாகாணத்தில் பாரிய வெடிப்பு கேட்டதாக மெஹர் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பு இஸ்பஹானில் பாரிய வெடிப்பு கேட்டது என்று மெஹர் தெரிவித்திருக்கிறது. நாங்கள் முன்னர் தெரிவித்தது போல இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒருவர் இன்று இஸ்பஹானில் உள்ள அணுசக்தி நிலையத்தை தாக்கியதாக தெரிவித்திருக்கின்றார் என்று அல் ஜசீரா சொல்கின்றது. 1 hour ஒரு மணித்தியாலத்துக்கு முன்பு வந்த செய்தி, 18:53 GMTக்கு வந்த செய்தி, இஸ்ரேலிய ராணுவ தளங்களை குறிவைத்து ஈரானிய பதில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக IRGC தெரிவிக்கிறது. அலி கமைனியின் உச்ச தலைவர் அலி கமேனியின் கட்டளையின் பேரில் இஸ்ரேலில் உள்ள டசன் கணக்கான இலக்குகள் மற்றும் இராணுவ மையங்கள் மற்றும் விமான தளங்களுக்கு எதிராக ஈரானிய படையணிகள் அதன் துல்லியமான பதிலை தாக்குதலை மேற்கொண்டன என்று ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை தெரிவிக்கிறது. ஏற்கனவே 2 தரம் அவர்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்து விட்டார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கு நேரடியாக வந்து விழுகின்ற தொழில்நுட்பத்தோடு வந்து விழுகின்ற அந்த ஏவுகணைகளை அவர்கள் ஏற்கனவே செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் என்னன்னா அந்த மொபைல் ஏவுகணைகளை வந்து இஸ்ரேல் தற்பொழுது அடித்து நொறுக்கி இருக்கிறது. ஒரு சில மொபைல் ஏவுகணைகள் அது டம்மியா உண்மையா தெரியல. ஆனா ஏற்கனவே நான் முதல் செய்தியில குறிப்பிட்டது போல மொசாட் உள்ளே இருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. இருந்தும் கூட அதை மீறித்தான் ஈரான் தற்பொழுது வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. எங்கள் பழி வாங்கல் உங்களுக்கு மிகுந்த வேதனையை தரும் என்று ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலில் எங்குமே நீங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியாது, எங்கள் பழிவாங்கல் சாதாரணமாக இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள் என்று ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் ராய்ட்டர்ஸ் செய்தி சேவையிடம் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் எங்கள் தளபதிகள், விஞ்ஞானிகள் மற்றும் மக்களை கொன்றதற்கு அதிக விலை கொடுக்க வேண்டி வரும் என்று அந்த அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். டெல் அவிவ் மீது ஏவுகணைகளை தடுக்க இஸ்ரேலிய அயன் டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு தொடர்ச்சியாக சூடு நடத்தி வருகிறது. அங்கிருந்து வருகின்ற ஏவுகணைகளை தடுக்க. ஆனால் எல்லா ஏவுகணைகளையும் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஈரானுடைய பதிலடி தாக்குதல்களுக்கு தொடர்ந்து இஸ்ரேலிய ஊடகங்களில் பல உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தான் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்துக்கு அருகிலும் தீ பரவுவதாக செய்திகள் வருகின்றன. சேனல் 13 செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய இஸ்ரேலில் 7 பகுதிகளில் ராக்கெட்டுகள் விழுந்ததாக இஸ்ரேல் ஹயோம் செய்தி சேவை தெரிவித்திருக்கிறது. ஆனால் பிரச்சனை என்னவெனில், இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் தொடர்ச்சியாக ஈரான் கடும் கோபத்தில் இருக்கிறது. ஆகவே அலி கமைனி குறிப்பிட்டு விட்டார், இஸ்ரேலுடைய எல்லா இடங்களையும் தாக்குங்கள். ஏன்னா இஸ்ரேல் வந்து என்ன செய்து விமானம் மூலமாக தாக்கிவிட்டு ஓடுகிறது. ஆனால் நீங்கள் முழுமையாக தாக்குங்கள் என்று ஆயத்துல்லா அலி கமைனி மத தலைவர் குறிப்பிட்டு விட்டார். ஆகவே இது முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நூர் ஒதா அம்மான் ரிப்போர்ட்டர் தெரிவிக்கின்றார், அங்குள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியான மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். அதோடு இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னா, இந்த உதாரணத்துக்கு இப்ப எல்லா செய்தி சேனல்களும் குவிந்திருக்கின்றன இந்த செய்திகளில். அப்போ ஈரான் தாக்கி கொண்டிருக்கிறது இஸ்ரேலை, இஸ்ரேல் தாக்கி கொண்டிருக்கிறது ஈரானை. இதற்கிடையில் காசாவில் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அங்கே பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று பல செய்திகள் வந்திருக்கின்றன. டெல் அவிவிலும் இப்பொழுது தாக்குதல் தொடர்ச்சியாக ஈரான் ராக்கெட் தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. ஆகவே இது தொடர்ச்சியான ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ஒரு சில புகைப்படங்களை நான் இதுல காட்டுகின்றேன். அத்தோடு தொடர்ந்தும் பல செய்திகள் வரும் பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி.